தண்ணி போகவே இல்லை. பார்த்தீங்கன்னா இப்போ எங்களை தனங்கிளப்பு மருவம்பில உப்பளம் வந்து திரும்ப உப்பள பணிகள் நடந்து கொண்டிருக்கு. உண்மையிலே வந்து இது இந்த பிரச்சனை தொடர்பாக எங்களோட மயிரன் சாவகச்சேரி பிரதேச சபை இந்த உறுப்பினர் மயிரன் தெரிவிச்சிருப்பார். அதில் ஒரு முக்கியமான விடயம் என்னன்னா பாருங்க, இதில் இந்த உப்பளத்துக்கு இங்கே தண்ணி எடுக்கிறதுக்கான மோட்டர் எல்லாம் வச்சிருக்கிறோம். ஆனால் இங்கே இருந்து தண்ணி எடுத்ததுக்கான எந்த விதமான இதுவும் இல்லை, தண்ணி வத்தவும் இல்லை, சும்மா அந்த ஒரு பார்வைக்காக வச்சிருக்கணும். ஆனால் அங்கால என்னன்னு சொன்னால் டியூப்வெல் குழாய் கிணறு அடித்து அதில் இருந்து உப்பளத்துக்கு தண்ணி எடுக்கணும்னா இவ்வளோ ஒரு மோசமான செயல் பாருங்க. நிலத்தடி நீரை எடுத்து அதுல இருந்து உப்பு உற்பத்தி செய்யணுமென்ற ஒரு அவசியம் எங்களுக்கு இல்லை. இந்த தண்ணியை வச்சு தான் உப்பளம் உப்பு உற்பத்தி செய்ய முடியும். ஆனால் அவையில் அந்த ஒவ்வொரு பாத்திக்கு பக்கத்துலேயும் நாங்கள் காட்டியிருப்போம், ஒரு பாத்திக்கு பக்கத்துலேயும் டியூப்வெல் அடித்து குழாய் கிணறு ஒன்று அடித்து அதில் இருந்து தண்ணி எடுத்து தான் இறைக்கணும். அது வந்து எங்களோட எந்த பகுதி நிலத்தடி நீரே இல்லை. இந்த தென்மராட்சியின் நிலத்தடி நீர் வளத்தை பாதிக்கக்கூடிய ஒரு மோசமான செயல். ஆகவே உரிய அதிகாரிகள் இதில் உடனடியாக தலையிட்டு இந்த நிலத்தடி நீரிலிருந்து உப்பளத்துக்கு உப்பு உற்பத்தி செய்வதற்கு பயன்படுத்துகின்ற இந்த செயற்பாட்டை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சொல்லி மிகவும் தயவாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இது கடல்ல இருந்து வர கடல் போது
கடல்லேருந்து எடுத்து இங்கே நான் நினைக்கிறேன் அங்கே இருந்து அடுத்து இதுக்கால வந்து இங்கே
இன்னும் பிரதேச சுற்றுலா அனுமதி எடுக்கல. ஆமா, பிரதேசம் இருக்கோ. பிரதேச சபையில வந்து பிரதேச, அதாவது உங்களுக்கு மத்திய சுற்றாடல் அதிகார சபை அனுப்பியிருக்கு. உங்களுக்கு ஒரு கடிதம் உண்டு. சுற்றாடல் அனுமதியை புதுப்பித்தல் சொல்லி மேற்படி விடயந்துள்ள கடிதம் சார்பாக உப்பளத்துக்கான சுற்றாடல் அனுமதியானது விதந்துரைக்கப்பட்ட செயற்திட்டத்தின் இ வகையில் உள்ளடக்கப்படுவதால் E9 இக்கான சுற்றாடல் அனுமதி பத்திரத்தினை சாவகச்சேரி பிரதேச சபையிலிருந்து பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களோட பணிப்பாளர் மத்திய சுற்றாடல் அதிகார சபையில பணிப்பாளர் கடிதம் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். இப்ப துவங்கிட்டு இதுக்கு புறம் புறம் எல்லாம் உப்பளத்தை பொறுத்த சாவகச்சேரி
இந்த பிளானில் பார்த்துக்கு டியூப் எல்லாம் ஒன்றும் இல்லையே.
டீப்பல் ஒன்றும் இல்லை. டீப்பல் ஒன்றுமே இல்லை.
பிளான்ல அப்படி இல்லையே.
அதுக்கு ஒரு அனுமதியும் கொடுக்கல. அதுக்கு நீர்வள சபையின் அனுமதி வேணும். அது ஒன்றும் இல்லையே.
நாங்கள் சனத்தை திரட்டி தான் ரங்கணும் போட என்ன பிரதேச நடவடிக்கை எடுக்காது.
வாங்க, நாங்கள் என்ன செய்ய பார்ப்போம்.
இதுதான் அங்க மட்டும் பெரும் என்ன.